எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு பெரும் பெயர் கூடல். கூடல் என்பது மதுரையினுடைய இன்னொரு பெயர். எது முதல் பெயர்? கூடல் தான் பின்னால் மதுரையானதா அல்லது மதுரை தான் பின்னால் கூடலானதா என்பது விவாதத்துக்குரியது. ரொம்ப நுட்பமான பல செய்திகள் அதற்குள் இருக்கிறது. கூடல் மாநகரம் என்ற சொல்தான் முதல் சொல்லா அல்லது madurai மாநகரம் என்ற சொல்தான் முதல் சொல்லா என்பது புறநானூற்றிலே வருகிற ஒரு பாடலுக்கு உவேசா ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அந்த கூடலை கைப்பற்றியவர்கள் உருவாக்கிய நகரத்திற்கு madurai என்று பெயர் வைத்தார்கள் என்று ஒரு விளக்கம் இருக்கிறது. இதற்கு மாற்று கருத்தும் இருக்கிறது. எனவே கூடலா மதுரையா என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் பெரும் பெயர் கூடல், பெரும் பெயர், அவ்வளவு பெரிய பெயர் எங்கள் ஊருக்கு இருக்கிறது, எங்கள் நகரத்துக்கு இருக்கிறது, எனது நிலத்துக்கு இருக்கிறது. எனவே பெரும் பெயர் கூடல் என்ற இந்த சொல் சங்க இலக்கியத்தில் இருக்கிற வார்த்தை இது, பெரும் பெயர் கூடல். இங்கே மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் சொன்னார்கள், மதுரைன்னு சொல்லிட்டா அவருக்கு வந்து சாமி வந்துடும் அப்படி அப்படின்னு சொன்னார். மதுரைக்காரனுக்கு சாமி வராம இருந்தா தான் தப்பு. நான் சாகித்ய அகாடமி விருது பெற்று பெற்ற பின் நிகழ்த்திய ஏற்புரையில் எல்லோரும் அவர்கள் மொழியை பற்றி சொல்லுவார்கள், பேசுவார்கள். நான் எனது ஏற்புரையில் முதல் வார்த்தை, நான் எழுத்துக்களின் தலைநகரில் இருந்து வருகிறேன் என்று சொல்லிதான் துவக்கினேன். அதுக்கு பிறகு அந்த அரங்கத்தில் ஏற்பட்ட அதிர்ச்சி, அதுக்கு பிறகு கேள்விகளால் என்னை தொலைத்தார்கள். அன்றிலிருந்து இன்றைக்கு நாடாளுமன்றம் வரைக்கும் அந்த அதிர்ச்சியை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். பார்த்துக்கு இருக்கிறேன்றதை விட ரசிச்சுக்கு இருக்கிறேன். இந்த அதிர்ச்சியை கூட உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னா அப்புறம் என்ன நான் மதுரைக்காரன். எழுத்துக்களின் தலைநகர் madurai. இங்க அழகா சொல்ற, அறிவை அறிவோம் என்று சொன்னார் இல்லையா? அந்த அறிவை அறிந்த நிலத்திலிருந்து வருகிற ஒரு அறிவின் திமிரு எங்களுக்கு இருக்கிறது. அது தமிழ் எங்களுக்கு கொடுத்தது. அதனால தாங்க வந்து இந்த நிலத்துல எங்கேயுமே வந்து ஒரு இறைவன் ஒரு கவிதை எழுதிட்டு வந்து தான் குடு எழுதின கவிதை சரியா இல்லையான்னு பார்த்து சொல்லுன்னு ஒரு புலவன்ட்ட கொடுக்கிறான். அந்த புலவன் நீ இறைவனா மனிதனா என்பதெல்லாம் ரெண்டாவது, உன் கவிதை சரியா தப்பா என்பதுதான் இந்த அவை பார்க்கும் என்று. அறிவுக்கு முன்பு அதிகாரத்துக்கு இடமில்லை, இன்னும் சொல்ல போனால் அறிவில் சமரசத்துக்கு இடமே இல்லை என்று சொன்ன நகரம் madurai என்பதை பக்தி இலக்கியங்கள் நமக்கு சொல்லுகிறது, சங்க இலக்கியங்கள் நமக்கு சொல்லுகிறது. பரிபாடலில் ஒரு பாடல் உண்டு. பரிபாடலில் ஆறாவது பாடல்.
அந்த எழுத்தாளன் கவிஞன் என்ன சொல்றான்னா, அறிவின் துலாக்கோல் கொண்டு நிறு புலவர்கள் நிறுத்தி பார்த்தீர்கள் என்றால், அறிவின் துலாக்கோல் கொண்டு நிறுத்தி பார்த்தால், துலாக்கோலுக்கு ரெண்டு தட்டுகள் இருக்கும். ஒரு தட்டில் madurai என்ற இந்த நகரத்தை வையுங்கள், இன்னொரு தட்டில் உலகம் முழுவதும் இருக்க நகரங்களை வையுங்கள். எந்த தட்டுக்கு கனம் தாழாமல் தாழும் என்றால் madurai இருக்கிற தட்டு கனம் தாழாமல் தாழும் என்று சொல்கிறார். நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை, அதனுடைய பொருள் வந்து எங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்று சொல்லுகிற ஒரு பொருள்தான். எல்லா ஊருக்கும் அந்த சிறப்பு இருக்கிறது, நான் எதையும் குறைத்து மதிப்பிடவில்லை. இந்த பொருளின், இந்த பாடலினுடைய ஆச்சரியம் என்னன்னா, இதை ஒரு மதுரைக்காரன் எழுதியிருக்கிறான். அறிவின் துலாக்கோல் கொண்டு நிறுத்து பாருங்கள், ஒரு தட்டில் மதுரையும் இன்னொரு தட்டில் உலகின் நகரங்களை எல்லாம் வைத்தால் மதுரையின் தட்டு தாழும், இது அறிவின் திருநகர் என்று ஒரு madurai புலவன் எழுதியிருக்கிறார். அது முக்கியமல்ல. இந்த பாட்டை, இந்த பாடலை, இந்த செயலை இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் தமிழ் சமூகம் பாதுகாத்து வைத்திருக்கிறது என்றால் இந்த நகரத்தின் மீது தமிழ் மொழிக்கும் தமிழ் சமூகத்துக்கும் இருந்த மதிப்பின் வெளிப்பாடு அது. இங்கே ஏற்கனவே பலமுறை சொல்வோம், அது இந்திய தமிழ்நாட்டில் எவ்வளவோ நதிகள் ஓடுகிறது, எந்த பல நதிகளை பற்றி சங்க இலக்கியம் பேசுகிறது, ஆனால் வைகையை பற்றி சொல்லும் பொழுது மட்டும்தான் தமிழ் வைகை என்று சொல்லுகிறது. இந்த இடத்தில்தான் இந்த மொழியின்பால், இந்த நிலத்தின்பால், இந்த நகரத்தின்பால் இருக்கிற மிக முக்கியமான பெருமை, அந்த பெருமையின் நியாயம் நமக்கு புலப்படும். நண்பர்களே, மதுரையை பற்றி மீண்டும் மீண்டும் பேசுவது ஒரு ஒரு குறிப்பிட்ட நகரத்தை பற்றி பேசுவதல்ல, ஒரு பெரும் பண்பாட்டின் நினைவை உலகத்திற்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. செய்தி ஊடகங்களை திருப்புங்கள், காசியை பற்றியும் வாரணாசியை பற்றியும் பேசாத நாள் வட இந்தியாவில் கிடையாது. காசியையும் வாரணாசியையும் விட வரலாறும் பண்பாட்டு பெருமை வாய்ந்த நகரம் இந்தியாவில் madurai என்பதை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியிருக்கிறது. அது பொய்யல்ல, ஆசை அல்ல, கற்பனை அல்ல, இது வரலாறு. புராணங்களின் மீது நின்று பல நகரங்களை கட்டி எழுப்புகிற பொழுது வரலாற்றின் மீது நின்று கம்பீரமாக கட்டி எழுப்பப்பட்ட நகரம் இந்த மாமதுரை என்பதை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த வரலாற்றுக்கு இன்னொரு மிக முக்கியமான ஜனநாயக பண்பு இருக்கிறது. அது என்னவென்றால், உங்கள் எல்லோருக்கும் தெரியும் இந்த குறிப்பு, தமிழ் மொழியில் தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட பிராமி என்ற சொல்லுகிற தமிழில் எழுதப்பட்ட பானை ஓடுகள் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பானை ஓடுகள் இருக்கிறது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட பானை ஓடுகள் இன்றைக்கு வரை நமக்கு கிடைத்திருப்பது சுமார் ஆயிரத்தி ஐநூறு. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட தமிழில் எழுதப்பட்ட கல்வெட்டுகள் சுமார் நூறு கிடைத்திருக்கிறது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட நாணயங்கள், எழுத்து இருக்கிற நாணயங்கள் இருபது கிடைத்திருக்கிறது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட முத்திரை மோதிரம் பத்து கிடைத்திருக்கிறது. நண்பர்களே, இந்த கணக்கை நீங்கள் மனதிலே இட்டுக் கொள்ளுங்கள். நம்ம சங்க இலக்கியம் போல மிக முக்கியமான ஒரு கணக்கு இது. ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு எழுதப்பட்ட பானை ஓடுகள் சுமார் ஆயிரத்தி ஐநூறு, கல்வெட்டுக்கள் சுமார் நூறு, நாணயங்கள் இருபது, முத்திரை மோதிரங்கள் பத்து. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதி இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இதே போல வட இந்தியாவிலும் கிடைச்சிருக்கு, இந்தியா முழுக்க கிடைச்சிருக்கு. அதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு மிக முக்கியமான வித்தியாசம் இருக்கு. இவ்வளவு இருக்குல்ல, ஆயிரத்தி ஐநூறு பானை ஓடுகள், நூறு கல்வெட்டுக்கள், இருபது நாணயங்கள், பத்து முத்திரை மோதிரங்கள், ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு கிடைத்த இவ்வளவு பெரிய அடையாளங்கள், சான்றுகள் இருக்கு இல்லையா? இது எதுவும் மன்னர்களால் எழுதப்பட்டது அல்ல, மனிதர்களால் எழுதப்பட்டது, மக்களால் எழுதப்பட்டது. ஒண்ணு கூட மன்னர்கள் எழுதியதில்லை. நூறு கல்வெட்டும் மன்னர்களை பற்றிய கல்வெட்டு அல்ல, மக்கள், குடிமக்களை பற்றி குடிமக்கள் எழுதிய கல்வெட்டுகள். ஆயிரத்தி அறுநூறு பானை ஓடுகளிலே எழுத்துக்களை எழுதியது சாமானிய மக்கள். நாணயங்களிலே இருக்கிற எழுத்துக்கள், முத்திரை மோதிரத்தில் இருக்க எல்லாமே சாமானியர்கள், மக்களின் கல்வெட்டுக்கள். இதுவே இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட இந்தியாவில் எழுதப்பட்ட கல்வெட்டுகளில் தொண்ணூறு சதவீதம் கிடைத்திருப்பது ஒரே ஒரு மன்னனின் ஒரே சாசனம் மட்டும்தான், அசோகனின் தர்ம சாசனம் மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. மக்களின் கல்வெட்டுக்கள் எதுவுமே கிடையாது, இந்தியா முழுக்க கிடையாது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன் அசோகன் பேரரசன், ஆப்கானிஸ்தானத்தில் ஆரம்பிச்சு இந்த எல்லை வரைக்கும் ஆண்ட பேரரசன். அசோகனினுடைய கூற்று, அசோகனின் தர்மம், அசோகனினுடைய கட்டளைகள் தான் இந்தியா முழுக்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால கல்ல கிடைக்குது. உத்தரப்பிரதேசத்திலேயோ, மத்திய பிரதேசத்திலேயோ, குஜராத்திலேயோ, ராஜஸ்தானத்திலேயோ, கர்நாடகத்தின் மேற்கு பகுதியிலேயோ அல்லது பீகார்லயோ மக்கள் இருந்திருப்பான்ல, மக்கள் ஏதாவது எழுதியிருக்கானா?
குடிமகன் ஏதாவது எழுதியிருக்கிறானா? அந்த கிராமத்திலிருந்து ஏதாவது எழுதப்பட்டிருக்கா என்றால் எதுவும் கிடையாது. இந்தியாவில் பேரரசனின் மொழி மட்டுமே கல்லில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கு நேர் எதிராக தமிழ்நாட்டில் நூற்று ஆயிரக்கணக்கான பானை ஓடுகளிலும் நூற்றுக்கணக்கான கல்வெட்டுகளிலும் நாணயங்களிலும் முத்திரை மோதிரத்திலும் எல்லாவற்றிலும் எழுதியிருப்பது சாமானிய மக்கள், குடிமக்கள். இந்தியாவிலேயே ஜனநாயகப்பட்ட கல்வியின் தாயகம் தமிழகம் என்று ஒவ்வொரு தமிழனும் நெஞ்சம் நிமிர்த்தி சொல்வது வரலாற்றின் மீது நின்று. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால ஒரு சாதாரண நம்முடைய இந்தியாவில் மிக பழைய கல்வெட்டு புள்ளிமான் கோம்பையின் கல்வெட்டு வைகை கரையில இருக்கிறது. மிக அழகாக மதுக்குராமலிங்கம் சொன்னார் இல்லையா, மாடல்ல மற்றையவை, மாடுதான் செல்வம். செல்வத்தை கவர்ந்து போகிற பொழுது, மாட்டை கவர்ந்து போகிற பொழுது நடந்த சண்டையில அந்த ஊரை சார்ந்த வீரன் இறந்து போயிட்டான். இறந்து போன அந்த வீரனின் நினைவாக ஒரு கல்வெட்டு நடப்படுகிறது. அந்த வீரனின் பெயர் அந்துவன். கல்லிலே எழுதப்பட்ட இந்தியாவின் முதல் வரலாற்று பெயர் அந்துவன் என்ற தமிழ் பெயர் என்பதை இங்கே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த சின்ன ஊர்ல, அந்த ஊர்ல எத்தனை பேர், ஒரு நூறு குடும்பம் இருக்குமா, இருநூறு குடும்பம் இருந்திருக்குமா? இருநூறு குடும்பம் கொண்ட ஒரு சின்ன கிராமத்துல நடக்கிற ஒரு சண்டையில இறந்து போன ஒரு வீரனை பற்றி அந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து ஒரு நினைவு கல்வெட்டு வச்சு அதுக்கு அவனுடைய வரலாற்றை எழுதி இந்த சண்டையில செத்து போனான் என்று அந்துவனின் நினைவாக அந்த ஊர்ல கல்வெட்டு நடப்படுகிறது. அந்த சின்ன கிராமத்தில் ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் எப்படி கல்வி போய் சேர்ந்தது? பேரரசன் கல்வி அல்ல, அரண்மனைகளின் கல்வி அல்ல, அந்த புறங்களின் கல்வி அல்ல, அதிகாரத்தின் மீது இருந்த கல்வி அல்ல, சாமானியனின் அறிவோடு இணைந்தது தமிழகத்தின் கல்வி வரலாறு, தமிழகத்தின் ஜனநாயக வரலாறு. ஏன் இந்தியாவினுடைய எழுதப்பட்ட வரலாற்றின் மீது தென்னிந்தியர்களாகிய தமிழகத்தை சார்ந்தவர்களாகிய மதுரையை சார்ந்தவர்களாகிய நாங்கள் விடாது மோதிக்கொண்டே இருக்கிறோம் என்றால், உனது அறிவு அதிகாரத்தின் மீது நிற்கிறது, எனது அறிவு மக்களின் மீது நிற்கிறது, ஜனநாயக சிந்தனையின் மீது நிற்கிறது. எனவே வரலாற்றை மாற்றி எழுத வேண்டும் என்று கேட்கிறோம். நாங்கள் உங்கள் அறிவை குறைத்து மதிப்பிடவில்லை, உங்கள் சான்றுகளை குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் எங்கள் சான்றுகள் எங்களினுடைய வரலாற்றுக்கு உரிய இடம் தேவை, அந்த இடத்திலே தூக்கி நிறுத்த வேண்டும். இது எவ்வளவு முக்கியமான கேள்வி. இந்தியாவில் வேறு எந்த இடத்திலேயும் வேறு வேறு எந்த இடத்திலேயும் இந்திய துணைக்கண்டத்தில் கிடைத்திருக்கிற பிராகிருத மொழி கல்வெட்டு தான் கிடைத்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு பிராகிருத மொழி கல்வெட்டு கூட கிடைக்கல.
இது அப்படியே வேறு ஒரு நிலம், வேறு ஒரு மண். எனவே தான் இப்படி ஒன்று வட இந்தியாவில் அதிகாரத்தோடு மட்டும் நிறுத்தப்பட்ட கல்வி தமிழ்நாட்டில் மக்களின் கல்வியாக இருந்தது. சரி, இந்த மக்களின் கல்வியினுடைய ஆரம்ப இடமாக, துவக்க இடமாக, தலைமையக இடமாக எது இருந்ததென்றால், நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன், நான்கு சான்றுகள். ஒன்று, இந்தியாவில் இதுவரை கிடைத்திருக்கிற கல்வெட்டிலே மிக பழைய கல்வெட்டு அது. இந்தியாவில் இதுவரை குகைகளிலே எழுதப்பட்ட எழுத்திலேயே மிக பழைய எழுத்து எது? இந்தியாவில் இதுவரை உலோகத்திலே எழுதப்பட்ட எழுத்துக்களிலேயே பழைய எழுத்து எது? இந்தியாவில் இதுவரை மட்பாண்டங்களில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அதிகம் கிடைக்கிற இடம் எது? இந்த நான்கு கேள்வியை கேட்டால் வருகிற பதில் ஒரே பதில். இந்தியாவில் மிக பழைய கல்வெட்டு இருக்கிற இடம் நான் முதலிலே குறிப்பிட்டதை போல நம்முடைய வைகை நதிக்கரையிலே இருக்கிற புள்ளிமான் கோம்பையிலே இருக்கிற அந்துவன் பற்றிய கல்வெட்டு. இரண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கிமு நான்காம் நூற்றாண்டிலே எழுதப்பட்ட கல்வெட்டு அந்துவனின் கல்வெட்டு. அதுதான் இந்தியாவின் மிக பழைய கல்வெட்டு. நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தில் பேசினேன், உங்களுக்கு தெரியும். கல்வி அமைச்சருக்கும் தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில ஒரு பெரிய ஏறக்குறைய ஒரு பெரிய சண்டை நடந்துச்சு. அவர் சமஸ்கிருதத்தை இந்தியாவின் தாய்மொழி என்று சொன்னார், உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி என்று சொன்னார். ஒரு உறுப்பினர் பேசினால் அதனுடைய உரிமை, ஒரு அமைச்சர் பேசினால் அது கருத்து, அரசினுடைய அதிகார கருத்தாக அர்த்தம், பொருள். அப்ப எழுந்து நாங்க கேட்டோம், சமஸ்கிருதத்தினுடைய மிக பழைய கல்வெட்டு எங்கே கிடைத்திருக்கிறது? ராஜஸ்தானத்தில் அத்திப்பாரா என்ற இடத்தில் கிடைத்திருக்கிறது. அந்த கல்வெட்டின் காலம் என்ன? கிபி மூணாம் நூற்றாண்டு. தமிழ் மொழியின் மிக பழைய கல்வெட்டு எங்கே கிடைத்திருக்கிறது? தேனியிலே புள்ளிமான் கோம்பையில் கிடைத்திருக்கிறது. அந்த கல்வெட்டின் காலம் கிமு நான்காம் நூற்றாண்டு. எனவே உங்களின் முதல் கல்வெட்டுக்கு எழுநூறு ஆண்டுக்கு முன்பு கிடைத்தது தமிழ் கல்வெட்டு என்று நாடாளுமன்றத்திலே நாங்கள் பேசினோம். உடனே அமைச்சர் வழக்கம் போல சொன்னாரு, இந்த போராட்டத்தை தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்குமான ஒரு சண்டையாக மாற்றாதீர்கள் என்று சொன்னார். நாடாளுமன்றத்தில் மீண்டும் நாங்கள் சொன்னோம், நாங்கள் ஒருபோதும் சமஸ்கிருதத்தோடு சண்டை போட போவதில்லை, எங்களை விட எழுநூறு வயது குறைந்தவர்களை மீது சண்டை போடுகிற பக்குவம் அல்லாதவர்கள் நாங்கள் அல்ல என்று சொன்னோம். இப்ப கடைசி கூட்டத்தொடர் வரைக்கும் இந்த சண்டை நடக்குது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த எழுநூறு வயசு, இப்ப என்ன வயது? போன ஆண்டு கீழடியிலே கிடைத்த பானை ஓடுகளிலே இருந்து எடுக்கப்பட்ட கரிம வேதியியல் ஆய்வில் கீழடியின் மண் அடுக்கின் காலம் கிமு ஐநூத்தி எண்பது, அதாவது ஆறா கிமு ஆறாம் நூற்றாண்டு. இன்றிலிருந்து இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுக்கு முன்பு எழுத்தறிவு கொண்ட நிலமாக இந்தியாவில் தமிழ் நிலம் மட்டுமே இருக்கிறது என்பதை அதிகாரப்பூர்வமான வரலாற்றிலே நின்று நாங்கள் சொல்கிறோம்.
இந்த குரல் கொடுக்க கொடுக்க சிலருக்கு விஷத்தை காதில் ஊற்றுவதை போல் இருக்கிறது. ஒரு வகையில் அதுக்கு நமக்கு அது நமக்கு இனிப்பாகவும் இருக்கிறது. இதை ஊற்றத்தான் நாங்கள் வந்தோம். உண்மை சுடும் என்றால் அந்த சூட்டை உனக்கு பரிசாக கொடுப்பதுதான் எங்களின் வேலை என்பதை சொல்லிவிட்டு தான் செய்கிறோம். உண்மையை கண்டு அஞ்சுகிறவனுக்கு நாம் கண்டு ஏன் அஞ்ச வேண்டும்? இந்தியாவின் முதல் கல்வெட்டு புள்ளிமான் கோம்பையில் வைகை கரையில் இருக்கிற கல்வெட்டு. இந்தியாவில் குகைகளிலே எழுதியிருக்கிற மிக பழமையான எழுத்து மதுரையிலே மாங்குளத்திலே இருக்கிறது. கிமு மூணு மற்றும் நான்காம் நூற்றாண்டு எழுத்து. இந்தியாவில் உலோகத்திலே எழுதப்பட்ட மிக பழைய எழுத்து எது தெரியுமா? மதுரையில் தேனூரில் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மலையிலே இருந்து எடுத்த எடுக்கப்பட்ட ஒரு புதையலிலே எடுக்கப்பட்ட தங்க கட்டிகள், ஆறு தங்க கட்டிகள் எடுத்திருக்கிறது, கிடைத்திருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே தான், வட்டாட்சியர் அலுவலகத்திலே அந்த தங்க தங்க கட்டிகள் இருக்கிறது. அந்த ஆறு தங்க கட்டிகளிலும் தமிழ் எழுத்து பிராமி எழுத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்ணின் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணின் பெயர் கோதை, ஏகோதி கோதை என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிராமி மொழியிலே எழுதப்பட்டால் இரண்டாயிரத்தி அறுநூறு வருடத்துக்கு முன்பு எழுதப்பட்டது என்று அர்த்தம். சிந்துவெளி நாகரீகத்தில் தங்கம் கிடையாது. தங்கம் என்று உலோகம் சிந்துவெளி நாகரீக காலத்தில் கண்டுபிடிக்கப்படவில்லை. எனவே அதற்கு பிறகு தங்க கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தங்கத்தில் எழுதப்பட்ட எழுத்து ஒட்டுமொத்த இந்தியாவில் எந்த பேரரசனின் பெயர் அல்ல, எந்த தெய்வத்தின் பெயர் அல்ல, அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்த யாருடைய பெயரும் அல்ல, ஒரு அழகான தமிழ் பெயர் கோதைதான் முதன் முதலில் தங்கத்தில் எழுதப்பட்ட முதல் இந்திய எழுத்து. madurai சங்கத்தமிழ் மட்டுமல்ல, தங்கத்தமிழ் தந்த நகரம் என்பதுதான் எங்களின் மகத்தான பெருமை. கல்வெட்டு, குகை எழுத்து, உலோகம், பானை ஓடுகள் எங்கே கிடைத்திருக்கிறது? மொத்த இந்தியாவிலும் ஒரு ஐம்பது இடத்துல பானை ஓடு கிடைச்சிருக்கு, ஐம்பது பானை ஓடு கிடைச்சிருக்கு. அப்புறம் பிராமி எழுத்து பிராகிருதத்திலே கிடைத்தது. மத்திய பிரதேசத்துல கொஞ்சம், கர்நாடகத்தினுடைய மேற்கு ஆந்திராவினுடைய மையப்பகுதியிலே கொஞ்சம் பிராகிருதத்தில் பானை ஓடுகள் கிடைத்திருக்குது. ஐம்பது பானை ஓடுகள் கிடைத்திருக்கு. தமிழ்நாட்டில் எவ்வளவு கிடைச்சிருக்கு? ஆயிரத்தி ஐநூறு பானை ஓடுகளில் எழுத்துக்கள் கிடைத்திருக்கிறது. கீழடியில் தோண்ட தோண்ட பானை ஓடுகளில் எழுத்துக்கள் வந்து கொண்டே இருக்கிறது, தோண்ட தோண்ட. எனவே தான் நான் முதலிலே குறிப்பிட்டேன், இந்தியாவில் கல்வி அறிவு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அதிகாரத்தின் மீது கல்வி நின்றால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஜனங்களின் கல்வியாக, மக்களின் கல்வியாக, ஜனநாயகப்படுத்தப்பட்ட கல்வியாக இருந்தது. அந்த தமிழ்நாட்டில் எது தலைமையிடமாக இருந்ததென்றால் எது தலைமையிடமாக இருந்திருக்க முடியும் என்றால், நான் நாங்கள் வைக்கிற கேள்வி, நாங்கள் வைக்கிற ஆதாரம், முதல் கல்வெட்டு கிடைத்திருக்கிற இடம் வைகை நதிக்கரை, முதல் குகை எழுத்து கிடைத்திருக்கிற இடம் madurai கரை, முதல் உலோக எழுத்துக்கள் இருக்கிற இடம் madurai கரை, அதிகமான பானை ஓடுகளிலே எழுத்துக்கள் இருக்கிற இடம் madurai கரை. எனவே தான் எழுத்துக்களின் தலைநகரிலிருந்து வருகிறோம் என்று உலகறிய சொல்லுகிறோம். எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை, கூச்சமும் இல்லை. உலகத்திலேயே உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி நான் என்று ஒருவன் சொன்னால் தண்ணியை குடிச்சிட்டு உட்காரப்பா என்று சொல்லுகிற வரலாற்று திமிர் எங்களுக்கு இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் நாம் நினைவுபடுத்துகிறோம். இந்த பெருமையை தமிழ் சமூகம் காப்பாற்றி வருகிறது. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, இந்தியாவில் பக்தி இலக்கியமும் பக்தி மார்க்கமும் ஆன்மீகமும் செழித்தோங்கிய இந்தியாவில் கோவில்களில், திருக்கோவில்களில் கடவுள்களுக்கு மட்டும்தான் சிலை உண்டு, கடவுள்களுக்கு மட்டும்தான் சந்நிதி உண்டு. பிற்காலத்தில் சைவ மரபில் நாயன்மார்களுக்கு சைவ கோவிலிலே சிலை வைத்தார்கள், வைணவ கோவில்களில் ஆழ்வார்களுக்கு சிலை வைத்தார்கள். அவர்களெல்லாம் கவிஞர்கள், திருப்பணி ஆற்றியவர்கள், திருத்தொண்டர்கள். ஆனால் ஆச்சரியம், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய எழுத்தாளனுக்கு கோவில்களில் சிலைகள் உண்டா? இந்த கேள்விக்கு நானும் பல இடங்கள்ல பலரிடம் கேட்டு பார்த்துட்டேன். பலரிடம் பல, நான் சொல்வது தொல்லியல் அறிஞர்களிடம், வரலாற்று அறிஞர்களிடம், கோவில்களில் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதிய எழுத்தாளர்களுக்கு சிலை உண்டா என்றால் உண்டு. எங்கே? உத்தரப்பிரதேசத்திலேயோ ராஜஸ்தானத்திலேயோ குஜராத்திலேயோ ஆந்திராவிலோ அல்ல. கோவில்களில் எழுத்தாளனுக்கு புலவனுக்கு சிலை இருக்கிற இந்தியாவின் ஒரே நகரம் madurai, madurai, madurai. Meenakshi Amman, அன்னை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள போனீங்கன்னா ஒரு சந்நிதி இருக்கு, சங்கப்புலவர் சந்நிதி. நாற்பத்தி மூணு சங்கப்புலவர்களுக்கு சிலை இருக்கு. மதுக்கூர் ராமலிங்கம் சொன்னார்ல, திருவள்ளுவருக்கு சிலை இருக்கு மீனாட்சி அம்மன் கோவில்ல. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று பாடிய வள்ளுவன். நீ கடவுளை கும்பிடு, தினசரி மூன்று வேளை கடவுளை கும்பிடு, ஆறு வேளை கும்பிடு, ஒருவேளை தெய்வத்தால் ஆகாதெனினும் கடவுள்னால கூட முடியாட்டினா கூட உன்னுடைய முயற்சி உன்னை கைவிடாது என்று சொன்ன வள்ளுவனுக்கு கோவில் சிலை உண்டு.
வெள்ளி வீதியாருக்கு சிலை உண்டு. எந்த பாலினத்தை பெண்ணை படிக்கக்கூடாது, ஆணை விட கீழிலே இருந்த ஒருவர் ஆணை விட சக்தியும் அதிகாரமும் அறிவும் குறைந்த இரண்டாவது பிறவி என்று பல மதங்கள் சொன்ன பொழுது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே எந்த வேறுபாடும் அறிவு ரீதியாக கிடையாது என்று தோழமையை, சமத்துவத்தை பேசிய, உணர்வின் பொதுமையை பேசிய வெள்ளி வீதியாருக்கு மீனாட்சி அம்மன் கோவிலிலே சிலை உண்டு. மாமூலனார் முதல் வரலாற்று தமிழ் இலக்கியத்தில் வரலாற்று குறிப்பை அவ்வளவு அதிகம் எழுதிய சங்கப்புலவர்கள் ரெண்டு பேர். ஒருவர் பரணர், இன்னொருவர் மாமூலனார். எனக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர், மிகவும் பிடித்த புலவன். அவ்வளவு வரலாற்று குறிப்புகளை எழுதி வைத்திருக்கிறார். அந்த வரலாற்று குறிப்புகள் தான் இப்பொழுது நாம் வரலாற்றின் ஆய்விலே நின்று பேசுகிற பொழுது பளிச்சிடுகிறது. மாமூலனாருக்கு சிலை உண்டு. நாற்பத்தி மூணு சங்க புலவர்களுக்கு சைவ மரபு அன்னை மீனாட்சி சொக்கநாதர் கோவிலில் இந்த சித்தாந்தத்துக்கு சைவ அவர்கள் யாரும் சங்க சங்க புலவர்கள் யாரும் சைவ மரபிலே இருந்து வந்தவர்கள் இல்லை. இந்த நாற்பத்தி மூணு பேரும் ஒருவர் பௌத்த மரபிலே இருந்து வந்திருக்கலாம், ஒருவர் சமண மரபிலே இருந்து வந்திருக்கலாம், ஒருவர் வேறு மரபிலே இருந்து வந்திருக்கலாம், சிலர் சைவ மரபிலும் இருந்து வந்திருக்கலாம். ஆனால் சங்க புலவர்களுக்கு நாற்பத்தி மூணு பேருக்கு கோவிலிலே சந்நிதி இருக்கிறது என்றால் இந்த நகரம் அறிவையும் தமிழையும் தெய்வத்துக்கு நிகராக மதித்த நகரம், அதை விட முக்கியமாக நினைத்த நகரம் என்பதனுடைய அடையாளம் இது. அதனால் தான் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு இன்னொரு பெரும் சிறப்பு உண்டு. அங்கே இருக்கிற எழுபத்தி எட்டு கல்வெட்டுக்கள், முழு பாடல் கொண்ட கல்வெட்டுக்கள் எழுபத்தி எட்டு. அந்த எழுபத்தி எட்டு கல்வெட்டுக்களில் எழுபத்தி ஏழு கல்வெட்டுக்கள் தமிழ் கல்வெட்டுக்கள் என்பது இந்தியாவுக்கு தமிழ்நாடு சொல்லுகிற செய்தி, madurai சொல்லுகிற செய்தி. மொழி என்பது அதிகாரத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல, எங்களோடு, மக்களோடு, இந்த நிலத்தினுடைய உயிராற்றலோடு சம்பந்தப்பட்டது என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். நண்பர்களே, இதை மொத்தமாக இவ்வளவையும் நான் அடுக்கி வருவதற்கு முக்கியமான காரணம் உண்டு. பெரும்பெயர் கூடல் என்பது நான் முதலிலே குறிப்பிட்டதை போல பெரும்பெயர் கூடல் என்பது மீண்டும் மீண்டும் இந்த நகரத்தினுடைய செல்வத்தை எதை கொண்டாடியது இந்த நகரம்? அவ்வளவு சங்கப்புலவர்கள் நூறு நானூத்தி ஐம்பது பேரில் நூறு பேர் madurai சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவ்வளவு கவிஞர் இருபது மன்னர்களை பாடியிருக்கிறார்கள், பத்து மன்னர்கள் பாடல் பாடியிருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் madurai சொல்லுவது இரண்டு இரண்டு விஷயங்கள் தான். மிக அழகாக மதுக்கூராமலிங்கம் துவக்கினார். இந்த இந்த மேடையினுடைய ரெண்டு பக்கம் ரெண்டு கனவை சாத்தியமாக்கிவிட்டு இந்த புத்தக கண்காட்சி நடக்கிறது. மிகப்பெரிய கனவு ரெண்டும், எங்களுக்கெல்லாம் பல்லாண்டு கால கனவு. ஒன்று, இந்த மேடையினுடைய கீழ்த்திசையிலே இருக்கிற கீழடி அருங்காட்சியகம்.
ஒவ்வொரு தமிழகத்தினுடைய ஒவ்வொரு குடும்பமும் போய் பார்த்து கொண்டே இருக்கிற கீழடி அருங்காட்சியகம் நவீன இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்கிற நவீன கால அருங்காட்சியகத்தில் மிகச்சிறந்த அருங்காட்சியகம் கீழடி அருங்காட்சியகம் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். சிந்துவெளி நாகரிகத்தில் முடிந்த குறியீடுகள் அப்படியே மாறி எப்படி தமிழ் எழுத்துக்களாக மலர்ந்து மேலே வந்தது என்பதை மண்ணுக்குள் இருந்து கிடைத்த காட்சி இது. இவ்வளவு பெரிய நகர நாகரிகம் தமிழ்நாட்டிலே இரண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்தது என்பதை நிரூபித்த இடம் இது. இவ்வளவு மக்களுக்கும் இவ்வளவு மக்களுக்கும் எழுத்தறிவு எவ்வளவு பரவலாக இருந்தது என்பதை நிரூபித்த இடம் இது. வரலாற்றை பார். இன்னொரு பக்கம் கலைஞர் நூற்றாண்டு நூலகம், நவீன அறிவினுடைய வாசலை கொண்டாடுகிற ஒரு நகரம். என்கிட்ட கூட ஒருத்தர் கேட்டார், நூறு கோடி ஒரு லைப்ரரிக்கு செலவழிக்கணுமா என்று ஒருவர் கேட்டார். நான் வந்து ஆமா, அவ்வளவு செலவு பண்ணியிருக்க கூடாது, அதை விட கூடுதலா பண்ணியிருக்கணும் என்று சொன்னேன். உனது மதிப்பு எதனின் மீது? புத்தகம்தான் இந்த நகரத்தின், இந்த நாட்டின் மிகச்சிறந்த இடம் என்று பொருட்செல்வத்தை தூக்கி வைத்து அதற்கு மேல் அறிவு செல்வத்தை கொண்டாடுகிற ஒரு நகரம் தான் அறிவு திசை நோக்கி நகர்த்துகிற கனவை குழந்தைகளுக்கு வளர்க்கும். எவ்வளவு பெரிய இடம், இவ்வளவு பெரிய புத்தக திருவிழா. வாங்குவது ஒரு புத்தகமாக இருக்கலாம், ஆனால் ஓராயிரம் கனவை ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு வாசகனுக்கும் கடத்துகிற ஆற்றல் புத்தக திருவிழாவுக்கு இருக்கிறது. எனவே இது இந்த நகரத்தினுடைய திருவிழாவாக மாறுகிறது. அறிவு உங்களை எப்படி அழைத்து செல்லும் என்று யாருக்கும் தெரியாது. ஓடத்தில் ஏறினால் ஆற்றின் திசையிலே போக முடியும் என்பது ஓடத்தினுடைய கணக்கை வைத்து கணக்கிடுவது. ஆனால் நதி, அறிவென்ற நதி, அதையெல்லாம் கடந்து உங்களை எங்கெங்கேயோ அழைத்து செல்லும். ஒரு மாட்டு வண்டி தடம் நதியின் கரையில் ஏறி நதியை கடந்து கண்ணு கெட்டாமல் ஒரு தூரத்திலே போவதைப் போல, நதியை குறுக்கிட்டு எங்கெங்கேயோ அழைத்து செல்வதைப் போல காலத்தை குறுக்கிட்டு அழைத்து செல்லும். பெரும்பெயர் கூடல் என்று இந்த நகரத்திற்கு இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு ஏன் ஒரு புலவன் பெயர் வைத்தான்? பெரும்பெயர் கூடல். இன்னொரு கவிஞன், ஒரு சிந்தனையாளன், உலகின் எல்லா நகரங்களை விட மிகச்சிறந்த நகரமாக எனது நகரம் இருக்கிறது ஏன் என்று சொன்னால், இந்த நகரத்தினுடைய வருமானத்தை வைத்து சொல்லவில்லை, இந்த நகரத்தினுடைய வணிக வளத்தை வைத்து சொல்லவில்லை, இந்த நகரத்திலே இருந்த அதிகார பலத்தை வைத்து சொல்லவில்லை, இந்த நகரத்தில் இருந்த அறிவு செல்வத்தை வைத்து சொன்னான். எனவே தான் எனது நகரம் எழுத்துக்களின் தாய் நகரமாக இருக்கிறது. இந்த எழுத்துக்களின் தாய் நகரம் தமிழ்நாட்டினுடைய தனித்த பண்பாட்டை, இந்திய துணைக்கண்டத்திலிருந்து தமிழ்நாட்டின் அறிவு மரபு, தமிழ்நாட்டின் சிந்தனை மரபு, தமிழ்நாட்டின் மொழி வளமை எப்படி தனித்ததாக இருக்கிறது இருந்தது என்பதனுடைய தலைவாசல், தமிழின் தலைவாசல் வைகை நதிக்கரையில் இருக்கிற மாமதுரை என்று சொல்லி எனது வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.